வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் புது புது வீடுகள் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோனுக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணி ஃபுல் லோன் வாங்கி தரக்கு ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு சுப்ராம்பட்டம், அதாவது திண்டுக்கல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் சுப்ராம்பட்டம் பஸ் ஸ்டாப்பு, அதில் இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக 5 நிமிஷம் நடந்து போயிடலாம். அந்த லொக்கேஷனில் தான் இந்த வீடு வந்து 912 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து சூப்பராக 2 பெட்ரூமோட அட்டகாசமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க கிழக்கு பார்த்த திசை அப்படிங்கிறனால ஈசானி மூலையில் 500 அடி டெப்த்தாக நல்லா ஒரு 6 இன்ச் போர் போட்டிருக்காங்க. உள்ள சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 22க்கு 10 அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஹாலில் கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூமும் செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 90% ஒர்க்கு முடிஞ்சு இந்த வீட்டுக்கு. ஒரு 10% ஒர்க் மட்டும்தான் உங்களுக்கு பேலன்ஸாக இருக்குது. பட்டி பார்த்துட்ருக்காங்க. பெயிண்டிங் வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை, இது மட்டும்தான் பேலன்ஸ் அவைலபிளாக இருக்குது. மாஸ் 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 11 அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், சாரி இந்தியா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. இந்த பாத்ரூமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பரண் மாதிரி வச்சு மேலே திங்ஸ் நிறைய ஸ்டோர் பண்ணிக்கிற அளவுக்கு பரண் மாதிரி கொடுத்துட்றாங்க. ரெண்டு பெட்ரூமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமு, அந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 31 லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு விலையை கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். லோனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம பேங்க்கில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கூட்டி போய் வீடு காமிக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 31 லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. வீடுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.